வேறுன்னு இருந்தது எல்லாமே ஒன்றா கலந்த மாதிரி ஆயிட்டேங்க ஐயா.
ம்.
இதுல இடையில என்ன நடந்துச்சுன்னா, கொஞ்சம் நான்வெஜ் நான் ஒரு ஒன் ஒன்றரை வருஷமா சாப்பிடாம இருந்தேங்க.
ம்.
இப்போ ஒரு நான்வெஜ் ஒரு தொடர்ந்து கா நான் இதுக்கப்புறம் இந்த ஞான புரிதலுக்கு அப்புறம் தான் நான் எடுத்த என்ன பண்ணுதுங்கிற மாதிரி டெஸ்ட் பண்றதுக்காக எடுக்க ஆரம்பிச்சு ஒரு ஏழு எட்டு டைம் எடுத்துட்டுங்க.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது அது வந்து அதனாலதான் இந்த கான்சியஸ் குறைஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாம இருக்குங்க.
ம்.
அப்புறம் எனக்கு என்னன்னா, எனக்கு முதல்ல இருந்து இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்குங்க.
ம்.
அது வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த கேஸ்ட்ரிக் அல்சருங்க. அங்கங்க வந்து கேஸ் ஃபார்ம் ஆயிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட ஏதோ ஒன்று பயம் வந்துருங்க.
ம்.
அப்புறம் அது ஒன்று படபடப்பு வந்துடும்.
ம். ம்.
அந்த மாதிரி அதுவும் கூட கூடயே இருக்குதுங்க.
ம்.
ஆனால் இந்த ஞான புரிதலுக்கு அப்புறம் அது எல்லாமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ம்.
இப்போ என்னன்னா அது எல்லாமே ஒரு வந்த மாதிரியே இருக்கு. சரி, இது அதுதான் சரி உங்ககிட்ட சொல்லி அது எப்படிங்கிறது கிளாரிஃபை பண்ணிக்கலான்னு ரெண்டு மூணு நாளாவே ட்ரை பண்ணுறேங்க ஐயா.
ம். ம். சரி. அதாவது ஞான புரிதல்னா என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எல்லாத்தையும் அது போக்குல விடுறது தானே.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆ ஆமாங்க ஐயா. அது ஆறு மாதிரி போகிறத நான் ஃபீல் பண்ணேங்க.
ஆஹ் இப்ப ஆறு மாதிரி ஆறு மாதிரி போறதை ஃபீல் பண்ணீங்க.
ஆறு மாதிரி அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஆனா ஆறு மாதிரி போகணும்னு நினைச்சு நீங்க அதை பண்ணலல்ல.
சரிங்க ஐயா. ஆ பண்ணலைங்க பண்ணலைங்க தானாகவே.
ஆறு மாதிரி போகணும்னு ஆறு மாதிரி போகணும்னு நினைச்சு நீங்க பண்ணல.
ஆ பண்ணலைங்க.
உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள்லாம் இருக்கிறோ அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்க.
ஆ ஆமாங்க, விட்டுட்டேங்க.
அது அது ஆறு மாதிரி ஓடிச்சுது.
ஆ ஆமாங்க ஐயா.
இப்போ நீங்க என்ன ஆச்சுன்னு சொன்னா, அந்த ஆறு மாதிரி ஓடுறது நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
சரிங்க ஐயா. ஆ ஆமாங்க ஐயா. அது நிரந்தரமாக இருக்கணும்.
அதனால அது அதுதான் உங்களுக்கு பிளாக்கு.
ஆ அது நிரந்தரமா இல்லையே, அந்த ஒரு அனுபவம் வந்து எனக்கு கிடைக்கலையேங்க இருந்துட்டு இருந்துச்சு.
அதனால அதான் அதான் முன்னால நீங்க வந்து அனுபவம் கிடைக்கலன்னு எல்லாம் நீங்க முயற்சி பண்ணல.
ஆ
உங்களுக்கு என்ன இருக்கோ அது அது இயற்கை நிட்டு ஏற்றுக்கிட்டீங்க, அது அது போக்குல விட்டுட்டீங்க.
ஆ இது ஆமாம். ஆ ஆமாங்க.
இப்போ பழையபடி நீங்க வந்து அந்த ஒரு ஒரு ஆறு மாதிரி ஓடுன ஒரு தன்மை, ஒரு ஒரு மகிழ்ச்சி நிலை பழையபடி வேணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அப்போ சொல்ல போனா இப்போ தான் நீங்க பற்றி பிடிக்கிறீங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
முன்னால பற்றி பிடிக்கல, நீங்க விட்டீங்க எல்லாத்தையும். இப்போ பற்றி பிடிக்கிறீங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
பற்றி பிடிச்சான்னா நீங்க எப்போ பற்றி பிடிக்கிறீங்களோ அப்போ வந்து ப்ராப்ளம் வந்துடும் பழையபடி.
ஆ ஆமாங்க ஐயா.
அதனால நீங்க வந்து உங்களுடைய இது என்னன்னு சொல்லி சொன்னா, என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டோம், நமக்கு எதுவுமே தேவையில்லைன்ட்டு முடிச்சுக்கிடுங்க.
ஓ சரி சரிங்க. சரிங்க.
நீங்க அந்த பிரவாகம் கூட வேணும்னு நினைக்கிறதுதான் இப்போ உங்களுக்கு இடைஞ்சலை.
ஆ ஆமாங்க ஐயா. அது வேணா நான் ஃபீல் பண்ணேங்க.
பிரவாகம் கூட வேணும்னு அவசியம் இல்லை, எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நான் பிரவாகமே இல்லாம இருந்துட்டு போறேன், நாம இப்போ நான் சஃபரிங்க கூட கூட இருந்துட்டு போறேன், எப்படி வேணாலும் இருந்துட்டு போறேன், எது வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லி உங்க உங்களுடைய சஃபரிங்கை மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுங்க.
ஆ சரிங்க. ம் ஓகேங்க ஐயா.
உங்க சஃபரிங்கை மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டீங்கன்னா தான் அது ஃப்ளோ ஆகும்.
ஓ சரி சரிங்க ஐயா.
நீங்க வந்து ஃப்ளோயிங் வேணும்னு கேட்க கேட்க ஃப்ளோயிங் வந்து ஸ்டாப் ஆயிரும்.
ஓ! சரி, சரி, சரிங்க ஐயா. எனக்கு அ- ம்.
மனசே அப்படிதான். அதனால டிமாண்ட் நம்ம அதான் பற்றே துன்பத்துக்கு காரணங்கிறது. பற்று எது மேல பற்று வைப்பீங்க? பிரவாகத்து மேலதானே பற்று வைப்பீங்க. அந்த பற்று தான் பிரச்சனையை கொண்டு வருது.
ஆ ஆமாங்க ஐயா.
நீங்க துன்பத்து மேல பற்று வைக்க மாட்டீங்களா?
ஆமாங்க ஐயா. வைக்க மாட்டேங்க ஐயா.
ஆஹ் இன்பத்து மேலதான் பற்று வைப்பீங்க. இன்பமான நிலை வேணும்னு சொல்லி பற்று வைக்கிறதுனாலதான் பிளாக் ஏற்படுது.
பற்று வைப்பேன். ஆமாங்க. ஆ. ஆ அது எனக்கு அந்த அனுபவம் நல்லா இருந்துச்சுங்க. செமையா இருந்துச்சு.
ம் அதான் அதான் ஆஹ் அதான் அந்த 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 செமையா இருக்கிறது மேலதான் பற்று வச்சுட்டீங்க.
எல்லாத்தையுமே விட்டுட்டு இருந்தேங்க. நல்லா இருந்துச்சு. ஆ ஆமாங்க ஐயா. இப்போ அது இல்லையே, அது இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாவே இருக்குங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா. அதனால இப்போ உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் தான் மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுங்க.
ஆ. சரி, சரிங்க ஐயா. ஐயா எனக்கு ரொம்ப நாளாவே இந்த அல்சர் இருக்குங்க ஐயா.
அதனால
கேஸ்ட்ரிக் அல்சர். அதுக்கு என்னங்க ஐயா பண்றது?
இல்ல அதான் உங்களுக்கு தான் நீங்க இந்த இது வந்துட்டுனா தான் ஆட்டோமேட்டிக்கா அதுவுமே சரியாயிரும்ல. மனசு தானே அல்சருக்கு காரணமே மனசு ப்ராப்ளம் தான்.
மன ப்ராப்ளம் தாங்க.
மனசு ஓகே ஆயிட்டுங்கன்னா அல்சர் தான் காணாம போயிடும்.
அதான் அதாங்க ஐயா.
அதனால நீங்க அல்சரே மறந்துடுங்க.
சரிங்க ஐயா.
நீங்க எது வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
அப்புறம்
அல்சரை கூட அல்சர் கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. ஏன்னா அல்சர் கூட மனசு மேல வர்றது.
ஓகேங்க ஐயா.
அதனால மனசர் கூட நீங்க முழு மனசா அல்சரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அல்சர் கூட இல்லாம போயிடும்.
ஓ! சரி, சரிங்க. இந்த பயங்கிறதும் அது வந்தா பதற படபடப்பு வந்துருதுங்க.
எல்லாமே நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுங்க.
எல்லாமே.
சொல்ல போனான்னு சொன்னா
ஓகேங்க. சரிங்க ஐயா.
பற்று தான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்னா நீங்க இப்ப அந்த எந்த பற்று வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருதோ அதே பற்றை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அந்த பற்றை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொன்னா உங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனையா இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் பற்றி பிடிங்க.
ம்.
எல்லாத்தையும் உங்களுக்கு வேண்டியதா பற்றி பிடிங்க.
ஓகேங்க ஐயா. சரி, சரிங்க.
பற்றை மாற்றி பிடிச்சுக்கிடுங்க.
ஓகேங்க.
வேண்டாத நீங்க வேண்டியதை பிடிக்கிறதோட வேண்டாததெல்லாம் பற்றி பிடிங்க. எல்லா வேண்டாததெல்லாம் ஓடிடும் உங்களுக்கு.
ஓ! வேண்டாதெல்லாம் ப நம்ம வந்து இப்போ வந்து அல்சர் இருக்கதே வந்து அதை ஏத்துக்கணுங்க.
எல்லாத்தையும் பற்றி பிடிங்க. உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டாம இருக்கோ அத்தனையும் பற்றி பிடிங்க.
ம். சரி, சரிங்க.
எல்லாமே உங்களுக்கு பற்றி பிடிக்கிறது தான்.
போயிரும் எல்லாமே.
பற்றுல இருந்து விடுபடுறதுக்கு பற்றி தான் பிடிக்கணும்.
அதான் அதான். அதை அதை ஏற்றுக்கொள்ளுதல் சொல்றீங்க.
வேண்டாதெல்லாம் பற்றி பிடிங்க. ஆஹ் ஏற்றுக்கொள்ளுதல்.
ஏத்துக்கணும்.
ஆமா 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 ஆமா.
ஆ ஏத்துக்கணும். எல்லாத்தையுமே வர்றது எல்லாத்தையும் ஏத்துக்கணுங்க. அதான் அதாங்க ஐயா. இப்போ நான் என்ன எனக்கு வந்து அந்த ஞான புரிதல் வந்து சரியானதான்னு உங்ககிட்ட கேட்கட்டுங்களாங்க ஐயா? இப்போ ஒன்று நம்ம பார்க்குறோங்க.
ம்
பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் உள்ள இருந்து தான் உள்ளதான் நம்மளுக்கு பிரதிபலிப்பு ஆகுது.
இல்ல அது எங்க அது எங்க இருந்தாலும் வந்துட்டு போட்டோம்.
ம்.
அதுல டெபினிஷனே வேண்டியதில்லை நமக்கு.
ஆ அதான் அதாங்க.
நீங்க வந்து எங்கேயுமே இல்லாம உங்களுக்கு ஒரு ஃப்ளோ கிடைச்சிருக்குங்கிறத சொல்றீங்க இல்லையா?
இல்லைங்க. ஆ ஆமாங்க ஐயா. ஆமாங்க கிடைச்சிருக்கு.
அந்த ஃப்ளோ தான் முக்கியமானது ஒழிய என்லைட்டன்மெண்ட்டை விட ஃப்ளோ தான் முக்கியம்.
சரி.
என்லைட்டன்மெண்ட் கிடைச்சாதான் ஃப்ளோ ஏற்படும்.
ஓகே.
அப்ப ஃப்ளோ ஏற்பட்டதுனாலே என்லைட்மெண்ட் ஆயிட்டுன்னு அர்த்தம் அது.
ஓ! ஓ! சரி, சரி, சரிங்க.
அதனால அதுல ஒன்றும் டவுட் கிடையாது. நீங்க சொல்றதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கிறதான் தெரியுது.
ஆ. சரி, சரிங்க ஐயா.
ஆனா என்ன பண்ணிட்டீங்கன்னு சொன்னா பழையபடி அந்த ஃப்ளோ மேல பற்று வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ அந்த அனுபவமே இருக்கணும்னு நான் ஃபீல் பண்றேங்க அதான்.
ஆஹ் அதுலதான் அதுலதான் உங்களுக்கு பிரச்சனையே.
ஆ அதான் தாங்க ஐயா. சரி சரிங்க ஐயா. உங்கள் வீடியோஸ்லாம் நிறைய கேட்டிருக்கு. இப்போ எண்ணமும் சிந்தி சிந்தனைன்னு சொல்லிட்டு ஒரு மனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
நீங்க எது வரைக்கும் இன்னும் முகாம்ல அட்டன் பண்ணது இல்லையோ?
ஆ அண்ணா அட்டன் பண்ணியிருக்கிறாருங்க ஐயா. நான் அந்த அன்னைக்கு வர முடியலைங்க.
சரி, நீங்களும் கூட ஒரு முகாம் அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க ஏதாவது ஒரு முகாம்.
ஆ நான் வரேங்க ஐயா, கண்டிப்பாக வரேங்க ஐயா.
இங்க நம்ம சேலத்து, உங்களுக்கு சேலம் தானே பக்கமா இருக்கும்.
ம் சரிங்க ஐயா. சேலம் தான் பக்கங்க ஐயா. ஆமாங்க, சேலம் தான் பக்கம்.
சேலத்துக்குள்ள அடுத்தாப்புல நம்ம ஏப்ரல்ல இருக்கும், ஏப்ரல் கடைசியில இருப்போம்.
சரி சரிங்க ஐயா.
வாங்க, ஏப்ரல் அல்லது மே மாசம் வாங்க.
ஆ மே மாதம் வருங்களா? மே மாதம்னா கண்டிப்பாக வரேங்க ஐயா.
நீங்க என்ன இது வேலையில இருக்கிறீங்களா?
ம் ஐயா நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேங்க ஐயா, ப்ரைவேட் ஸ்கூலில்.
சரி, அப்போ மே மாசம் நம்ம ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம், மே மாசம் வாங்க.
ஆ சரிங்க ஐயா. ஆ ஓகேங்க ஐயா, கண்டிப்பாக வரேங்க ஐயா.
ஓகே,
ஆனால் என்னோடய புரிதலெல்லாம் சரியானது தாங்க ஐயா.
சரிதான் சரிதான் சரிதான்.
சரிங்க ஐயா. இப்போ இதுவே வந்து நான் எத்தனை நாளைக்கு அண்ணங்க அண்ணங்கிட்டையும் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஐயா, நிறைய அண்ணங்கிட்ட சொன்னீங்க. அண்ணன் திருநெல்வேலியெல்லாம் வந்து உங்களை பார்த்துட்டு வந்தாருங்க.
ம் ம்
அப்புறம் சேலம் முகாமுக்கு வந்திருந்தாருங்க. இப்போ இந்த ஞான புரிதல் வந்து நிரந்தரமாக இருக்கணும்னா எவ்வளோ நாட் ஆ நிரந்தரம்ங்கிறது.
சரி. இல்லை, நீங்க எதையுமே நீங்க இப்போ நிரந்தரம்னுட்டே, நிரந்தரம் தான் நமக்கு எதிரியே, நிரந்தரம் தான்.
ஓ சரி சரிங்க ஐயா.
அதாவது எதையுமே நிரந்தரமானு நினைக்காதுங்க.
சரிங்க. சரி சரிங்க ஐயா.
எதுவுமே வேண்டான்னு நினைங்க, எதுவுமே வேணும்னே நினைக்க வேண்டாம்.
ஓகேங்க ஐயா.
எல்லாமே வேண்டான்னே நினைங்க.
சரிங்க ஐயா.
எல்லாமே உங்களை விட்டு உங்களை விட்டு உங்களை அவங்ககிட்ட இருக்கிறது தான் பிரச்சனை இல்லையோ, உங்களை விட்டு போறது தான் நல்லது. எது எதெல்லாம் உங்கள்கிட்ட எல்லாம் உங்களை விட்டு ஓடணும்.
ஓ சரி சரிங்க.
ஓடுறதுக்கு பேர் தான் பிரவாகம்.
பிரவாகம்.
பிடிச்சி வைக்கிறாங்கன்னா பந்தம், பந்தம் தான் பிரச்சனை, ஓடுறது தான் கரெக்டு.
சரிங்க. ஓ சரி சரிங்க.
அதனால நீங்க உங்களுக்கு வேண்டியது வந்து பிடிக்கிறேன்னு சொல்லி வேண்டாத பற்றி பிடிச்சிடுறோம்.
ஓகேங்க ஐயா.
அதனால அதை எல்லாத்தையும் ஓட விட்டுருங்க.
ஓ சரி சரிங்க ஐயா.
எதுவுமே நமக்கு வேண்டியதில்லை.
ஓகேங்க ஐயா.
நீ அது ஒரு ஒரு தைரியமான நிலைக்கு வாங்க.
சரி சரிங்க. சரிங்க ஐயா. இது என்னங்கன்னா அப்பப்போ நம்ம சமூகத்துக்குள்ளே போகும்போது நம்ம அதோட ஒன்றாட ஒன்றா கலந்துடுறோங்க ஐயா. அது ஒரு ப்ரா இது இருக்குதுங்களேங்க ஐயா. இப்போ நம்ம தனியாக இருந்து பார்க்கும்போது நம்மளால ஒரு பிரவாகமாக விட முடியுதுங்க. திடீர்னு ஒரு சமூகத்துக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அதுவாகவே மாறிடுறோம்.
இல்லை, அது அந்த நேரத்துல இருக்கட்டும். அப்புறம் அது அது எப்பவும் நம்ம அது அது அதுவும் இது அது செய்யாம இருக்க முடியாது.
ம் ம்
அதை செய்ய வேண்டிய நேரத்துல பண்ணத்தான் செய்யணும்.
சரி சரிங்க ஐயா.
பண்ணிட்டு அதனால வரக்கூடிய தாக்கங்கள்ல இருந்து விடுபட்டுருங்க. மனோ ரீதியா விடுபட்டுருங்க, செயல் ரீதியா இணை இணைஞ்சுக்கிடுங்க.
விடுபட்டுறோம். சரி சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. அது இதுவே வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது அப்படியே ஏங்க.
அவ்வளவுதான். உங்களுக்கு நீங்க உங்களுக்கு தான் தெரியுதுல, நீங்க அந்த பிரவாகத்துல இருக்கும் பொழுது அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தேவையில்ல உங்களுக்கு.
சரி சரிங்க ஐயா.
அந்த பிரவாகம் தான் அடுத்தது, அதான் ஹையஸ்ட் ஸ்டேஜே அதுதான்.
ஹையஸ்ட் இதுதாங்களா?
ம்
சரி சரிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்க இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பீச்சு தாங்க ஐயா காரணம்.
சரியா,
அப்புறம் அண்ணனும் வந்து புக்ஸ் எல்லாம் நிறைய படித்து நிறைய சொல்லிகிட்டே இருந்ததுங்க.
சரி சரி. ம் ம்
அதெல்லாம் உங்களுடைய ஸ்பீச்சு கேட்டு தான் நான் இப்போ இந்த இடத்துக்கு இந்த பிரவாகம்ங்கிறதே உண்மையாக அது எனக்கு இயல்பாகவே கிடச்சிச்சுங்க. திடீர்னு கிடச்சதுதாங்க.
சரி சரி
ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி அதுவாகவே கிடச்சிச்சுங்க.
சரி சரி சரி.
அது அது நல்லா ஃபீல் பண்ணேங்க.
உங்களுக்கு கிடைச்சது உங்களுக்கு எப்பவுமே வந்துடும்.
ம்
அது ஒன்றும் இப்போ அதை உங்ககிட்ட இருந்த உங்க சொந்த சரக்கு தானே அது, வேற இரவல் சரக்கு இல்லை.
சரி சரிங்க. ஆ
உங்க சொந்த சரக்கு எப்பவும் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க பழையபடி நீங்க அதை தொடரலாம்.
சரி சரிங்க ஐயா. ஆ ஓகேங்க ஐயா.
சரி சரி, ஓகே ஓகே.
சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ம் ரொம்ப நன்றிங்க ஐயா. ம்.